வணக்கம், நான் உங்கள் SriBalajiProperties. நம்ம நிற்கக்கூடிய இடம் Pallikiranai சாய் கணேஷ் நகரில் நிற்கிறோம். இப்போ நம்ம நிற்கிற இடம் பார்த்திங்கன்னா சாய் கணேஷ் நகர் என்ட்ரன்ஸு. இதுதான் அந்த நகர் என்ட்ரன்ஸு. என்னப்பா தண்ணி நின்ன ஏரியா எடுத்து போட்டியே அப்படின்னு கேட்க தோணும் உங்களுக்கு. Pallikiranainaவே எல்லா ஏரியாவும் தண்ணி நிற்கிற இடம் கிடையாது. சில ஏரியாவும் மேடான பகுதி இருக்குது. நம்ம சாய் கணேஷ் ஆர்ச்சி கிட்ட பார்த்தோம் இல்லைங்களா, அந்த ஆர்ச்சிகிட்ட டெஃபினட்டாக தண்ணி வரல. நீங்கள் அங்கே வந்து விசாரிச்சா தெரிஞ்சிடும். இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி கிட்ட தண்ணி வந்ததுன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக அரை அடி தண்ணி வந்தது. இந்த இடத்துல அரை அடி தண்ணி தான் இருந்தது. உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் அரை அடி தண்ணி தான் நின்றுதுன்னு உங்களுக்குள்ள ஒரு டவுட் இருக்கும். நீங்கள் வந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஏற்ற மாதிரி உள்ள வீடுங்களை கேட்டு பாருங்கள். அங்கே இருக்கிறவங்கள கேட்டாலே உங்களுக்கு தகவல் சொல்லிடுவாங்க இங்கே எந்த அளவுக்கு தண்ணி வந்ததுன்ட்டு. ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான வார்த்தை இது. உங்கள் அரை அடி தண்ணிக்கு மேலே வரலை. இந்த ப்ராப்பர்ட்டிகிட்ட அரை அடி தண்ணி தான் வந்தது. நீங்கள் இங்கே இருக்கிறவங்க அந்த இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஏற்ற மாதிரி வீடுங்க இருக்கும் லைனாக, அங்கே கேளுங்க. இல்லை இந்த ப்ராப்பர்ட்டி பேக் சைடும் இருக்கும், அங்கேயும் கேளுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் ஒரு வீடு இருக்கும், அதையும் கேளுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி நான் வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு முக்கால் கிரவுண்டாக எடுத்து நாலாக பிரித்து சப்டிவிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு ப்ராப்பர்ட்டி வந்து சோல்ட் அவுட்டு. இப்போ இப்போ பார்த்துட்ருக்கோம் இல்லையா, இந்த Plot டும் இது பக்கத்து ஒரு Plot டும் ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு Plot டும் வந்து ஒரே ஓனர் வாங்கியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. இப்போ நம்ம வீடியோ போட்ட டைம்லேருந்து ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு பிளாக் ஏ பிளாக் மட்டும் இருக்குது. இந்த நாலாக பிரித்ததில் ஏ பிளாக் ஃப்ளாட் மட்டும் இருக்குது. ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு, இருபத்தி ரெண்டரைக்கு அறுபது, இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு, நீளம் வந்து அறுபது. Road width road width side பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டரை, லென்த்து வந்து அறுபது. ரோட் ஃபேஸிங் வந்து south facing twenty feet road, C M D A approval, ப்ராப்பராக சப்டிவிஷன் பண்ணி சிஎம்டி அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா five thousand five hundred per square feet, five thousand five hundred. இது நெகோசியேஷன் ப்ரை ப்ரைஸ் வந்து. இதுவே கேஷ் பையராக இருந்தால் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு கண்டிப்பாக நெகோசியேஷன் பண்ணலாம். ஓரளவு எதிர்பார்க்குற அளவுக்கு. சில பேர் லோனுன்னு வராங்க, அவங்களுக்கும் நம்ம லோன் பண்ணி கொடுக்கலாம். எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்கலாம். நம்ம லோன் பண்ணுறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஓரளவு நம்ம நெகோசியேஷன் பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. ஓரளவு அந்த ஓனரை தான் சொல்லியிருக்காரு, ஓரளவு பண்ணி கொடுக்கலாம். இதுக்கு இதுக்காக வந்து நீங்கள் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதுக்காக வந்து நீங்கள் ப்ரோக்கரேஜ் கொடுக்கணுன்ற ஒரு அவசியம் இருக்காது. நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சைட்டு காட்டுவாங்க. நீங்கள் யாருக்கும் வந்து எந்த ப்ரோக்கரேஜும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. கண்டிப்பாக வந்து நெகோசியேஷன் ப்ரைஸ் தான். சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாகவே நல்ல டெவலப்மெண்ட்டு தான். அதுக்கப்புறம் Pallikiranailல இப்போ காசாகரன் லான்ச் பண்ணியிருக்கான்னு சொல்லியிருப்பாங்க. இந்த சாய் கணேஷ் நகர் ஆர்ச்சிலேருந்து ஒரே ரோட் நேராக போனீங்கன்னா இப்போ அந்த காசாகரன் லான்ச் பண்ணியிருக்காங்க. அங்குமே பார்த்தீங்கன்னா தண்ணி நிற்காத ஏரியா தான் உங்களுக்கு, அதுவும் தண்ணி நிற்காத ஏரியா தான். இங்கேருந்து கரெக்டாக மெயின் ரோடுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் கிலோமீட்டர் வரும். ப்ராப்பர்ட்டி ஆட்டேருந்து மெயின் ரோடு போனீங்கன்னா ஒன் கிலோமீட்டர். அப்புறம் ஸ்கூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சிபிசிஐ ஸ்கூல், மெட்ரிக் ஸ்கூல், அதே மாதிரி நிறைய ஸ்கூல் இங்கே இருக்குது. சிபிசிஐ ஸ்கூல்னால் பார்த்தீங்கன்னா டிஏவி ஸ்கூல் இருக்குது Pallikiranailல, சங்கர வித்யாலயா, சைத்தன்யா, சேன் அகாடமி, சன்சைன் ஸ்கூல் எல்லாமே Pallikiranai லேருந்து ரொம்பவே ஷார்ட்டபிள் உங்கள் டிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு. அதேமாதிரி காலேஜ் பார்த்தீங்கன்னா நிறைய காலேஜ் இங்கே இருக்குது. சரௌண்டிங் சுற்றி சுற்றி ரெண்டு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில். ப்ராப்பர்ட்டியோடைய டீட்டெயில்ஸ் மேலும் உங்களுக்கு விவரம் தெரியும்னா ஒரு காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அந்த காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ரொம்ப நன்றி.